வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்குறாங்க. அதுல அதிகாரிகளை அமைச்சர்களை சேர்த்து நிறைய சாலை போடுறதுக்கு இந்த சாலை போடணும் அந்த சாலை போடணும்னு எம்எல்ஏ என்ற முறையில் நான் பரிந்துரை செய்கிறேன். சொல்றது காரணம், எம்எல்ஏ ஃபண்ட்ல இந்த மாதிரி கட்டடங்களை கொடுக்கறதுல எனக்கு உடன்பாடு உண்டு. எம்எல்ஏ ஃபண்ட்ல சாலை கொடுக்கறதில்ல. சில இடத்துல வேடிக்கையாகவும் சொல்லுவேன், சாலையை கொடுத்து விட்டா இந்த வடிவேல் படத்துல வர மாதிரி கிணத்தை காணும்னு சாலை காணாம போயிருக்கு. அதனால கட்டணமா வகுப்பறையாவோ இந்த மாதிரி பொதுவா ஜாதி சமயத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாருக்கும் பயன்படுறதுல அங்காடிகள் நிறைய, பால்வாடி பிள்ளைங்க படிக்கிற அரசு பள்ளிகள்ல பால்வாடி நிறைய உடைஞ்சிருக்கு, அதுக்கு நிறைய கொடுத்துருக்கோம். நிறைய இடத்துல பேருந்து நிலையங்கள், நிறைய இடத்துல அங்காடிகள், அங்கன்வாடிகள், இப்படித்தான் 3 ஆண்டுகளாக இந்த நிதியை ஒதுக்கி தந்திருக்கின்றேன். இன்னும் நிறைய கோரிக்கைகள் வைத்திருக்கிறீர்கள். சாலை வசதிகள் நிறைய மேம்பட வேண்டியது இருக்கு, எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. பட்டு கிட்டத்தட்ட 260 கோடி ரூபாய்க்கு சாலை வசதிகள் மேம்பாட்டுக்கு மட்டுமே அறந்தாங்கி தொகுதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லணும்னா நம்ம திருப்புனவாசல் நம்ம ஓரியூர் பாலமே இப்போ உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த காலத்தில் எம்எல்ஏ இருக்கும்போது தான் நினைக்கிறேன், அப்போ வந்து அன்பரசன் எம்எல்ஏ இருக்கும்போது அமைச்சர் தாவனா கிருஷ்ணன் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன் அமைச்சராக.
கசரப்பந்த கிராமத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் கடைவீதியில் நீண்ட நாட்களாக அமுதம் அங்காடி தனியார் கட்டிடத்தில் இயங்கி வந்தது. கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்ற அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ரூபாய் 16 லட்சம் செலவில் புதிய கட்டிடத்தை இன்று திறந்து வைத்தார். அதனுடன் மீமிசல் காவல் நிலையம் எதிரில் பயணியர் நிழற்குடை 7 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருந்த நிழற்குடையும் திறந்து வைத்தார். அவருடன் ஆவுடையார் கோவில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருவேரையாக மரவேலு, முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர்
திரு சுப்பிரமணியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு செல்வம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
இந்நிகழ்வில் மீமிசல் கிராமத்தினர் ஸ்ரீ கல்யாண ராமசுவாமி திருக்கோவில் தேரோடும் வீதியை புதிய தார் சாலை அமைக்க கோரிக்கை வைத்தனர்.
260 கோடி ரூபாய்க்கு சாலை வசதிகள் மேம்பாட்டுக்கு மட்டுமே அறந்தாங்கி தொகுதிக்கு நிதி ஒதுக்கப்பட்டு.
அதை நிறைவேற்றி தருவேன் என்று உறுதி அளித்தார்.
இன்னும் சொல்லணும்னா நம்ம திருப்புனவாசல் நம்ம ஓரியூர் பாலமே இப்போ உங்களுக்கு தெரியும்.
மீமிசல் பேருந்து நிலையம் சுற்றி பேவர் பிளாக் அமைத்தது கொடுக்க வேண்டுமென்று கிராமத்தினர் கோரிக்கை வைத்ததையும் உடனடியாக நிறைவேற்றித் தருகிறேன் என்று உறுதி அளித்தார்.
அப்போ அந்த காலத்துல எம்எல்ஏ இருக்கும்போது தான் நினைக்கிறேன், அப்போ வந்து அன்பரசன் எம்எல்ஏ இருக்கும்போது அமைச்சர் தாவனா கிருஷ்ணன் தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன் அமைச்சராக.